ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் பொதுவாகவே அதாவது முன்னோர்கள் சாபம் நீங்க எந்த மாதிரியான வழிபாடு அல்லது எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்துக்கு விளக்கமாக பார்க்கலாம். முன்னோர் சாபம் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, இந்த மாதிரி நம்மளுடைய பரம்பரை வகையறாவில் வந்து யாராவது சாபம் விட்டாங்கன்னு வைங்களே, அது அந்த அளவுக்கு வந்து உங்களை பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதனால் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ந்து வரணும், நல்லபடியாக வாழ்க்கை நடத்தணும், நல்லபடியாக அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயங்களும், அதாவது 16 வகையான செல்வங்களும் பதறாமல் கிடைக்கணுங்கிற விஷயத்தை வந்து நமது முன்னோர்கள் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனையை வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறத விட கரு உருவாகும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து எதிர்காலம் நல்லா இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் மட்டும் இல்லாமல், அந்த குழந்தை மட்டும் இல்லாமல் தன்னுடைய வம்சாவளியே தொடர்ந்து நல்லா இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை முன்னோர்கள் வச்சிருப்பாங்க. அப்படி தொடர்ந்து 100 முறை 1000 முறை தன்னுடைய வாழ்நாளில் பிரார்த்தனை வச்சுக்கிட்ட அந்த பெரியவங்க ஒரே ஒரு முறை கோபத்தால் சாபம் விடும் பொழுது அது உங்களை அவ்வளவு எளிதாக பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி மீறி உண்மையாலுமே அவங்க பாதிக்கப்பட்டு அவங்க மனசு வந்து நொந்து போய் உங்களுக்கு சாபம் விடக்கூடிய சூழல் ஏற்படுதுன்னு வைங்களே, அந்த சாபத்துக்காக நம்ம காசி, ராமேஸ்வரம், கயா போக வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாகவே உங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்து சன்னதியில் அந்த முன்னோர்கள் வழிபட்ட அதே குலதெய்வத்து கோயிலில் உங்களுடைய முன்னோர்கள் பாதம் பட்ட அந்த குலதெய்வத்து கோயிலில் நீங்களும் தொடர்ந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சாபம் அப்படிங்கிறது தாராளமாக, அதாவது எல்லளவு கூட உங்களை பாதிக்காம மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். தெரிஞ்சோ தெரியாமல கோபத்தில் ஒரு சாபம் விட்ட பெரியவங்க வந்து உங்களுடைய வாழ்நாளை பாதிக்கும் அல்லது வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. அப்படி ஒரு கால் சாபம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை கோயிலில் கோடி தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு முக்கியம்னு நம்ம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கல, அதுக்காகத்தான் அந்த குலதெய்வ வழிபாடு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் 7 தலைமுறை என்று சொல்லக்கூடிய பரம்பரை பரம்பரையாக யாராவது கோபமாக சாபமாக இருந்தால் கூட அது உங்களை பாதிக்கிறதில்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது, நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல பாப கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கிறதாக அல்லது முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது குறை இருக்கிறதாக நம்ம சாஸ்திரத்தில் தெரிஞ்சுக்கிறோம். என்னைய பொறுத்தளவுக்கு 5ல பாவ கிரகம் இருந்தது அப்படின்னா முன்னோர்கள் சாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 5ல பாவ கிரகம் இருக்கக்கூடிய நீங்கள் நெஞ்சில் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டா போதும், எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் எந்த ஒரு சாபமாக இருந்தாலும் எந்த ஒரு சோகமாக இருந்தாலும் அது முற்றிலும் விலகி மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கும், மிகப்பெரிய சேமங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது குலதெய்வ சாஸ்திர ஒரு குதூகல விதியாகவே அமைஞ்சிருக்கு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அடிப்படை உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.